நாளுக்கு நாள் தொடர்கிறது கள்ளக்குறிச்சி விஷச்சாராய பலி எண்ணிக்கை.
இதை எப்படி அரசியல் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அரசியல் பண்ணிடுவோம், இல்ல உள்ள போறதும் மாசா பண்ணணும், கிராண்டா பண்ணணும். ஆனா இருங்க, அது வேற மாதிரி பண்ணுவோம்.
கூட எடுக்க மாட்டியா?
கால்ல விழு, கால்ல விழு குமாரு, கால்ல விழு, கால்ல விழு. ஆகட்டும் போ குமாரு, இதான் முதப்படி. அப்படியே படிப்படியா ஏறி எங்கேயோ போற.
அட பாவிங்களா, உன்னை யோசிச்சே நினைச்சேன், மாடுதடவா வந்திருக்கேன்.
ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஏற்கனவே நைட்டு 52 பேர் உயிரிழந்த நிலையில.
இந்த பாரு, நல்லா நடிச்சா தான் கம்பெனில காசு வாங்க முடியும்.
இப்ப பாரு.
ஓகே.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
இதுக்கு முழுக்க முழுக்க கவர்மெண்ட் மட்டும்
டேய், அப்படியே பின்னால வா. அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
நாங்க முழுக்க முழுக்க அண்ணா திமுக, நாங்க ஆப்போசிட் தான். எங்க அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த வரலும் நாங்க அவங்களுக்கு தான், எங்க பூர்வீகம் எல்லாமே எங்க அம்மாவை தான் நம்பி இருந்தோம்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
ஹஸ்பண்ட் கூட திமுக இதெல்லாம் மோதிரம்
முழுக்க முழுக்க பக்கா திமுக.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே. அவர்கிட்ட வாங்கின காசுக்கு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு ஒரு குத்து, ரெண்டு குத்துனே.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
நம்ம ரமேஷ் சிவாஜி அனுப்பிச்சிருக்கேன். நான் தெளிவா சொல்லியிருக்கேன், அந்த அக்யூஸ் அரெஸ்ட் ஆகிற வரைக்கும் எந்த காரணத்திற்கும் நம்ம பாடி வாங்க போறது கிடையாது.
ஆமாங்க, நாங்களும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து அரசியலோ போலீஸான பத்தின விவரங்கள் எங்க குடும்பத்துக்கு தெரியாது. அதனால நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நாங்க கேட்கறோம். உங்களை மட்டும்தான் நாங்க நம்பி இருக்கோம்.
அதனால ரமேஷ் சிவா அனுப்பிச்சிருக்கேன், எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க தைரியமா இருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா எங்களுக்கு ஒத்துழைப்பு தாங்க, நாங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரோம். நாங்க வாங்க மாட்டோம்.
முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன உதவி செய்யணுமோ நானே நேர்ல வருவேன்.
ரொம்ப நன்றி.
இப்ப இருந்து இவனுக்கு நீதான் ஆத்தா, நீதான் அப்பன்.
சரிங்கண்ணா.
இவன் மூத்த மகன். இப்ப நீ என்ன பண்ற, ஏதாச்சும் ஒரு மோட்டர் பைக் வர்றப்ப கரெக்டா வீலுக்கு நேரம் விழுந்து ஐயோ ஆத்தா அம்மான்னு கத்து. நான் வந்து காப்பாத்துற மாதிரி அவன்கிட்ட காசை கறந்துடுறேன்.
கால்ல விழு குமாரு, கால்ல விழு, கால்ல விழு.
ஐயோ தங்கம் தலை பண்ணாதீங்க, பண்ணாதீங்க. தங்கம் தானே, எந்திரி எந்திரி. நீங்க படிச்சிருக்கீங்க, ஜெயிச்சிருக்கீங்க.
விழுவுறது.
ஆமா, என்ன இது? நீங்களும் அதே மாதிரி
அதே டெய்லர், அதே வாடகை.
சாவை வைத்து அரசியல் கட்சிகள் என்னன்னா அரசியல் பண்ணணும், அதன் மூலமாக தங்கள் கட்சிக்கு வாக்குகளை அறுவடை பண்ணணும், ஆளும் திமுகவை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கிறத பார்க்க முடிஞ்சது.
உங்களுக்கு எல்லாம் அரசியல்லாம் கூத்தா போயிருச்சு. இந்த உலகமே ஒரு கூத்தாடி மேடை, அதுல நாமெல்லாம் நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட் கேரக்டர்.
vijay ஒரு மருத்துவமனைக்கு போறாரு. அங்க ஒரு பெண்மணியை விஜயினுடைய காலில் விழும்படி vijay கட்சியை சேர்ந்த ஒரு பிரமுகர் வந்து அவங்கள வந்து வற்புறுத்தி காலில் விழ வைக்கிற மாதிரி வீடியோவையும் பார்க்க முடிஞ்சது.
ஏயா இந்த அரசியல்வாதிங்க தான் விளம்பரத்துக்காக பேட்டி அது இதுன்னு கொடுத்துன்னு இருப்பாங்க. உனக்கு என்ன வந்தது?
தம்பி சொல்லுச்சுங்களேன், அரசியல்வாதி ஆகிறதுக்காக ஒரு அட்டம்ட்டுங்க, அது சொல்லி.
அதுக்கப்புறம் விஜயுடைய அந்த சோக முகத்தை பார்க்கும்போது அவர் நடித்த பல்வேறு படங்கள் நமக்கு ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு இடம் துயர நிகழ்வு நடக்கும்போது அந்த இடத்துக்கு சென்று ஆறுதல் சொல்வது நம் ஒவ்வொருடைய கடமை தான், அதுல மாற்றமே இல்லை. அதே நேரம் இதற்கு முன் வேங்கை வயலில் நடந்த சம்பவத்துக்கெல்லாம் இவர்கள் சென்றிருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியை நாம கேட்டுத்தான் ஆகணும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
எல்லாமே பாத்தீங்கன்னா ஏற்கனவே இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் மக்களை ஏமாற்றுவதற்கு செய்கிற தந்திரங்கள், அதையே விஜயம் செய்கிறார் அப்படிங்கிறது நிச்சயமாக அது நமக்கு மிகப்பெரிய வருத்தத்தையும் மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நாம் சொல்லித்தான் ஆகணும்.
இத புடிங்க ஐயா, நீங்க கலட்டி அடிக்கிறதுக்கு பதிலா நானே எடுத்து கொடுக்கிறேன். இதால என்ன அடிங்க ஐயா.
போதைப் பொருளை ஊக்குவிக்கிற ஒருத்தன் தலைவனா இல்ல மனுஷனா கூட இருக்க முடியாதுங்க. விஜயெல்லாம் மனுஷனா முதல்ல.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது, எப்ப நிதானமா பேசணும். நான் எவ்வளவு சாப்பிட்டாலும் நிதானமா இருப்பேன். என்னடா தண்ணி ஊத்தணும்னு ஓவரா அறியுது?
அது மண்ணெண்ண கேள்றோம் மடையா.
மண்ணெண்ணையா? முதல்ல சொல்ல வேண்டியதுதானே.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதுனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. இவனுங்க குடுக்குற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான். எவ்வளவு பேர் தான் என்ன நோண்டுவீங்க.
கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் குடிச்சதால 25 பேருக்கும் மேல இறந்து போயிருக்காங்க. அதுக்கு தமிழ்நாட்டு அரசோட அலட்சியம்தான் காரணம் அப்படின்னு தமிழக வெற்றி கழக தலைவர் vijay சொல்லியிருக்காரு. சரி, ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, எங்கேயாவது தப்பு நடந்தா அதை சுட்டி காட்டுறது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா கேள்வியும் எதிர்ப்பும் எல்லாருக்கும் சமமா தானே இருக்கணும். இதே vijay ஏன் மணிப்பூர் கலவரத்துக்கு அந்த மாநில அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லல? சரி, 2 நாளுக்கு முன்னாடி வெஸ்ட் பெங்கால்ல ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அதுல 15 பேர் இறந்து போனாங்க. அதுக்கு மத்திய அரசோட அலட்சியம் தான் காரணம்னு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல? இப்போ நீட் மோசடியால எத்தனை மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எத்தனை பேரண்ட்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கு ஏன் வாயை திறக்கல? அதே மாதிரி தமிழக வாழ்த்து கழகம் அப்படின்னு பேர் எடுத்திருக்கீங்க. ஏன்னா எங்க எது நடந்தாலும் எல்லாருக்குமே வாழ்த்து தெரிவிக்கிறீங்க. அடடா சூப்பரான பண்பாச்சே அப்படின்னு எல்லாரும் உங்களையே பாராட்டினாங்க. ஆனா மோடி பதவி ஏத்ததுக்கு வாழ்த்து சொன்ன vijay அண்ணாவுக்கு ஏன் ராகுல் காந்தி பர்த்டேக்கு வாழ்த்து சொல்ல வாய் வரல? நோ விஜய்னா, நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க, யாருக்கு வேணா எதிர்ப்பு தெரிவிங்க, யாருக்கு வேணா வாழ்த்து சொல்லிட்டு போங்க. ஆனா ராமருக்கு அணிலா இருப்பேன்னு நீங்க சொன்ன மாதிரி மேல இருக்கிற யாருக்கும் அணிலா இருந்துடாதீங்க, பாத்துக்கோங்க.
Santhanam,
கொஞ்சம் நில்லு, தீம் மியூசிக் போடுவா, நின்னு ஃபீல் பண்ணிட்டு போலாம்.
47 உயிர்கள் பலியாகி இருக்குது. அதற்கான இரங்கலையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
உள்துறையை கவனிப்பவன் என்ற முறையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் இந்த பிரச்சனையிலிருந்து நான் ஓடி ஒளிபரப்பு அல்ல, பொறுப்பை உணர்ந்ததற்காக தான் பொறுப்போடு பதிலளித்துக் கொண்டிருக்கிறேன். எடுத்த நடவடிக்கைகளையும் பட்டியலிட்டிருக்கிறேன். குற்றவாளிகளை கைது செய்துவிட்டுத்தான் உங்களுக்கு பதிலளித்திருக்கிறேன். திறந்த மனதோடு இரும்பு கரங்கொண்டு குற்றம் புரிந்தவர்களை அடக்கி வருகிறேன்.
இல்ல எங்களுக்கு தெரியாது, நாங்க டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், இல்ல நாங்க கவனிக்கல அப்படின்னு எல்லாம் எதுவும் சொல்லாமல்,
இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம்.
கண்டிப்பாக இதற்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கையை கடுமையாக எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏங்க, ஒரு நாட்டுடைய முதலமைச்சருக்கே நடந்த சம்பவம் தெரியவில்லை என்றால் நாட்டு மக்களை யார் காப்பாற்றுவது? சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய டிஜிபிக்கு இது தெரியாது என்றால் யார் இந்த சட்ட ஒழுங்கை பாதுகாப்பது? முதலமைச்சர் இந்த மரணத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம். ஏன்னா நான் இங்கதான் இருந்தேன், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏங்க, ஒரு நாட்டுடைய முதலமைச்சருக்கே நடந்த சம்பவம் தெரியவில்லை என்றால் நாட்டு மக்களை யார் காப்பாற்றுவது?
ஒருத்தன் செத்துட்டான்னு தெரிஞ்சா என்ன வேணாலும் புழுவல்ல.
யாராவது எந்த அரசாவது மக்களை பிடிச்சி கொண்டு வந்து நீங்க கள்ளச்சாராயம் குடிங்க அப்படின்னு யாராவது சொல்லுவாங்க?
இந்த சாராய சாவுகளுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. அந்த மெத்தனால் சாராயத்தில் விஷம் கலக்கப்பட்டிருக்குங்கிறாங்க. இப்போ இந்த கண்ணுக்குட்டி ஒரு 35 வருஷம் சாராயம் விற்கிறவன். அப்போ இந்த சாராயத்தில் ஏதோ ஒரு அரசியல் இருக்குன்னு நான் சந்தேகப்படுறேன்.
சாராயம் விற்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த கருணாபுரத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும் யார் விற்கிறாங்கன்னு. கண்ணுக்குட்டின்ற அண்ணன், கண்ணுக்குட்டி அண்ணன்றவர் தான் விற்கிறாரு. அவங்க தம்பி முருகதாசா ராமதாசா, ராமதாஸ் அண்ணன் தான் விற்கிறது.
சார் நீங்க தானா? வணக்கம், என் பேர் ஆர்யா, நான் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கேன்.
நான் இல்ல, நான் இல்ல. இதுக்கு தான் வெள்ள சட்டை போடாதீங்க, வெள்ள சட்டை போடாதீங்க நான் கேக்குறீங்க.
கலவர சிந்தனையோடு திசை திருப்புகிறார்கள். bjp அரசை இப்பொழுது காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட திசை திருப்புகிறார்கள் அப்படின்னா இந்த உயிர்களின் மீதான அக்கறை கிடையாது.
bjp வேலை செய்யணும்னு வேலை செஞ்சவன் நீ கட்சியை ஜெயிக்க வச்சிருப்பானுங்க. நீ ஏன் ஜெயிக்க வைக்கிறவனுங்க? ஏ எங்கேயாவது இவனால ஓட்ட வாங்க முடியுமா? எவனையா மறிச்சு அடிக்க தெம்பு திராணி இருக்கா? கலவரம் பண்ணாதான் bjp தமிழ்நாட்டை கால் ஊன்ற முடியும்.
கரெக்டா சொல்லிருக்கான். குடி கெடுக்கிறவன் கோல் மூட்டுறது, அடுத்தவன் குடும்பத்தை கரைச்சு விடுறது, தூங்குறவன் தலையில தீய வைக்கிறது, தமிழ்நாட்டுக்கு எல்லா கெட்ட பழக்கம் இருக்கு.
வணக்கம், மோகன்ராஜ், காவல் கண்காணிப்பாளர் ஓய்வு, முன்னாள் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி சமூக வலைதளங்களிலும் சில சமூக ஊடகங்களிலும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நான் பணி ஓய்வு பெறுவதற்கு சில மாதங்களே இருக்கும் முன்பு அமெரிக்காவில் உள்ள எனது மகள் மற்றும் மருமகளின் பிரசவத்தை கவனித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தின் பேரில் நானும் எனது மனைவியும் அமெரிக்கா சென்றோம். அதற்காக நான் விருப்ப ஓய்வு பெற்றேன். ஆனால் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற இந்த துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி இந்த கள்ளச்சாராயத்துக்கு பயந்து பணி ஓய்வு பெற்றதாக விரும்பத்தகாத உண்மைக்கு புறம்பான பொய் செய்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள். அதில் எந்த உண்மையும் இல்லை. அவ்வாறு அதை தொடர்ந்து சமூக ஊடகங்களிலோ வலைதளங்களிலோ பரப்புபவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏங்க இங்க ஒரு ஆமை உட்கார்ந்து எங்கீங்க?
இப்பதாங்க நடந்துகிட்டே போச்சு.
கருணாபுரத்தில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் வீடுகளில் சென்று ஆறுதல் கூறுவதற்காக சென்றிருந்தார். அங்கிருந்த ஒருவர் சாட்டை துரைமுருகனை திடீரென தாக்கினார். பின்னர்
என்ன கோட்டச்சாமி?
ஒண்ணும் இல்லையா?
ஒண்ணும் இல்லையா?
சீமா வீட்டுக்கு போனா குவார்டர் கொடுப்பாங்க. சீமா வீட்டுக்கு போனா அப்படின்னா என்ன தெரியுமா சொல்றதுக்கு நான் வெக்கப்படல. ஒரு குவார்டர் கூட கொடுப்பாங்க, ஒரு குவார்டர் கூட கொடுப்பாங்க, ஒரு குவார்டர் கூட கொடுப்பாங்க.
இந்த பேச்சு பேசுறானே சீமான். எல்லாருக்கும் சீனி தண்ணியில தான் சக்கரை தண்ணியில தான் சேனை தொட்டு வைப்பாங்க. யாரையா கூட்டி வந்து பிறந்த உடனே சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்க கிராமத்துல பிறந்தவங்களுக்கு தெரியும் சேனை தண்ணின்னு இருக்குது. அது வந்து சீனியை கரைச்சி சர்க்கரையை கரைச்சி தொட்டு வைப்பாங்க. எனக்கு எதுல தொட்டு வச்சாங்க தெரியுமில? சாராயத்துல. சாராயத்துல சாராயத்துல தொட்டு சேனை தண்ணி வச்சவங்க. சாதாரணமா போய் பேச மாட்டேன் நான்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.